வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, நாளைய வெள்ளிக்கிழமையின் விடியலில் இந்த கந்தன் ஒரு விஷயத்தை நடத்துவதற்காக உன்னைத்தான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன். நான் என்ன செய்ய போகிறேன், அது உன் வாழ்க்கையில் என்னவாக மாறப்போகிறது, இதனால் உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த கந்தன் உன் முன்னால் நின்று உனக்கு எதையெல்லாம் எடுத்துச் சொல்ல வருகிறேனோ அது எல்லாமுமே உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும். உனக்கு வேண்டிய விஷயங்கள், நீ விரும்பிய விஷயங்கள் என்று ஒவ்வொன்றுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய உத்திரவாதத்தை கொடுக்கும். கந்தன் முன்னால் நிற்கும் பொழுது நீ என்ன நினைத்தாய்? அப்பன் நமக்கு செய்வார் என்று நினைத்தாயா? அல்லது இந்த கந்தனை நாம் சோதித்து பார்க்கலாம் என்று நினைத்தாயா? கந்தனை சோதித்து பார்க்க நினைத்தால் இதில் சோதனைக்கு ஆளாகப் போவது நீதான். என் மீது நம்பிக்கை வைத்து என்னிடம் நீ நின்றாயானால் நிச்சயமாக அதன் பிறகு உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எந்த ஒரு மாற்றங்களையும் தடுத்து நிறுத்த முடியாது. உனக்காக நான் தருவதை யாராலும் வேண்டாம் என்று சொல்லிவிடவும் முடியாது. உன் முன்னால் எதற்கும் நான் நிற்கின்ற இந்த காலம் இந்த கந்தன் அருளாசிகளோடு உனக்கு எல்லாவற்றையுமே நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் முருகன் உனக்கு என்ன வேண்டும், எதை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதையெல்லாம் சரியாக உனக்கு என்னாலும் நான் கொடுத்திடுவேன். எதற்காகவும் நான் முன் வந்து நிற்க மாட்டேன். இந்த காலம் உனக்கு சொல்லித்தரக்கூடிய பாடங்கள் பல. உன்னை எப்படியாவது இந்த சூழ்நிலையிலிருந்து மீட்டெடுத்து விட வேண்டும் என்ற நிலையில்தான் இருக்கிறது. ஆனால் நீ மீண்டும் இந்த சூழ்நிலைக்குள்ளேயே சென்று சிக்குவாயானால் உனக்கு நடக்கக்கூடிய விஷயங்களை கூட உன்னால் என்னவென்று புரிந்து கொள்ள முடியாமல் போய்விடும். உன்னை தேடி வருவதை எல்லாம் என்னவென்று உன்னால் உணர முடியாமல் போய்விடும். அதனால்தான் கந்தன் உனக்கு எப்பொழுதுமே சொல்கின்றேன், கவனம் வேண்டும். வாழ்க்கையின் மீது கவனம் வேண்டும். சுற்றி இருப்பவர்கள் எல்லாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான எண்ணங்களோடு தான் பழகுகிறார்கள். மற்றவர்கள் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதை பற்றி இவர்கள் கவலைப்படுவதில்லை. ஆனால் நல்லது நடந்து விட்டால் மட்டும் அதை ஒருபொழுதும் இவர்களால் தாங்கிக் கொள்ள முடிவதில்லை. என்னதான் வேண்டும், ஏது வேண்டும் என்று என் குழந்தை நீ யோசித்து கொண்டு நிற்கும் இந்த நேரம் இந்த கந்தன் உன்னிடத்தில் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமுமே உனக்கு நிறைவான மகிழ்ச்சியை தரத்தான் வேண்டும் அல்லவா? எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் இந்த சூழ்நிலைகள் உனக்கு நிறைவான வெற்றியை நிச்சயமாக தரத்தான் வேண்டும். நீ வணங்குவது உன் அப்பன் இந்த கந்தன் நான் எனும் பொழுது என் பிள்ளை எந்த இடத்திலும் நீ எதற்காகவும் வருந்திக் கொண்டிருக்க கூடாது. எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளை நீ வேதனைப்படக்கூடாது. நடக்கின்ற நன்மைகள் உன்னை சந்தோஷப்படுத்த வேண்டும். உனக்கு நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை பேரானந்தப்படுத்த வேண்டும். மனதளவில் எப்பொழுதுமே நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ள துணியும் பொழுது எல்லாமுமே உனக்கு சரியானதாக கிடைப்பதை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். எல்லா விஷயங்களுமே உனக்குள் ஒரு மிகச்சரியான மாற்றத்தை கொடுப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். நாம் இருக்கும் காலம் எப்பொழுதுமே நமக்கு நல்லதை நடத்தும் காலம். எப்பேற்பட்ட விஷயங்களையும் எண்ணி நாம் வருந்தி கொண்டிருக்காமல் நமக்கென கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நாம் தெளிவாக பெற்றிட வேண்டிய காலம். என்ன நடந்தாலுமே நமக்குள் இருக்கின்ற எண்ணங்கள் ஒவ்வொன்றுமே நம்மை எப்பொழுதுமே நல்வழிப்படுத்த வேண்டும். நமக்குள் இருக்கின்ற சிந்தனைகள் ஒவ்வொன்றுமே எப்பொழுதுமே நம்மை பேரதிசயப்படுத்த வேண்டும். முன்னின்று நான் எதை சொல்கிறேனோ அதை நீ புரிந்து கொள்ள நினைக்கிறாய். உனக்குள் அந்த புரிதல் வருகிறது என்றால் இனி என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கை உனக்கு தருவது போல இப்பேற்பட்ட மாற்றங்களை இனி யாருக்கும் கொடுப்பதில்லை. நீ எதிர்பார்த்தது போல இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா மாறுதல்களும் உன்னை மேலும் மேலும் சந்தோஷப்படுத்தி வலிமைப்படுத்தும். என்னாலும் உனக்குள் தெரிகின்ற இந்த மாற்றத்தை தான் எதிர்பார்த்து கந்தன் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகின்றேன். நீ எந்த அளவிற்கு மாறுகிறாய், எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் பெறுகிறாய் என்பதனை நான் எதிர்பார்த்துதான் நின்று கொண்டிருக்கின்றேன். கந்தன் சாதிக்க துடிக்கின்ற விஷயங்கள், உன் வாழ்க்கையில் நடத்த நினைக்கின்ற விஷயங்கள் என்று ஒவ்வொன்றுமே ஏதாவது ஓரிடத்தில் நின்று உனக்கு எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்ல வேண்டும் அல்லவா? நீ எதிலுமே கலங்கி விடாது. உன்னால் முடிந்த வரையிலும் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களையும் தெளிவாக பெற நீ தயாராக வேண்டும். நல்ல நேரம் உனக்கு ஆரம்பிக்கும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு எல்லா விஷயங்களையுமே சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். சரியில்லை என்று நாம் எண்ணுவதற்கு இங்கு ஒன்றும் இல்லை. சரிப்பட்டு வராது என்று நாம் யோசிப்பதற்கு எதுவும் இல்லை. எதுவானாலும் உன் கைகளில் தான் இருக்கின்றது. நீ என் மீது பாரத்தை போட்டுவிட்டு செய்யக்கூடிய விஷயங்களை சரியாகச் செய். நாளைய வெள்ளிக்கிழமையின் விடியலில் கந்தன் உன்னை தேர்ந்தெடுத்திருப்பதற்கு காரணமே உனக்குள் இருக்கின்ற அந்த தைரியம், உனக்குள் இருக்கின்ற திறமை. அந்த திறமையை நான் வீணாக்க விரும்பவில்லை. உனக்கு நல்லதை நடத்த இந்த கந்தன் முடிவு செய்திருக்கிறேன். அதுவும் உன்னுடைய எண்ணங்களினாலும் சிந்தனைகளினாலும் மட்டுமே உன்னை தேடி வரப்போகின்றது. நீ நினைத்தால் நாளை உன் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை நடத்த முடியும். நாளை நீ செய்யக்கூடிய செயல்கள் ஒவ்வொன்றிலுமே ஒரு அடி கூட பின்வாங்கி விடாதே. நீ எதை செய்ய நினைக்கிறாயோ அது உன் வாழ்க்கையை மாற்றும் என்பதனை புரிந்து கொள். யார் மீது நம்பிக்கை வைக்கிறாயோ அந்த நம்பிக்கை உனக்கு வீண் போகாது. எல்லோருமே துரோகத்தை தான் செய்வார்கள் என்று நாம் சொல்லிவிட முடியாது. உண்மையில் நல்ல எண்ணம் கொண்டவர்களும் மற்றவர்களுக்கு நல்லது நடந்தால் அதை பார்த்து சந்தோஷப்படுகின்ற எண்ணம் கொண்டவர்களும் இங்கு இருக்கத்தான் செய்கின்றார்கள். அது போன்ற ஒருவரை உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக நீ காண்பாய். உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உனக்கு நடக்கும் ஒவ்வொரு மாற்றங்களிலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ நிச்சயமாக உணர்ந்து கொள்வாய். உன்னை தேடி நான் வருவது உனக்கு எப்பொழுதுமே நிலையான புரிதலை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். உன்னை சுற்றிலும் நான் வந்து தரக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ தரமாக என்னவென்று பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. அப்பன் முருகன் நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா மாற்றங்களும் வந்து கொண்டே இருக்கும். நான் யோசிப்பது போல உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா புரிதல்களும் உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். என்னவென்றும் ஏதுவென்றும் நீ யோசிக்கும் தருணமே இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை அதிர்ஷ்டங்களையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்திவிடும் என்பதனை மறந்து விடாதே. எதையுமே எதிர்பார்த்து இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் தருகிறதோ அதையெல்லாம் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். எதுவென்றாலும் எதையும் யோசித்து நீ கலங்கிக் கொண்டிருக்க கூடாது. இத்தனை காலம் உன்னை தொடர்ந்து வந்த பல விஷயங்கள் இனி உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக தர வேண்டிய காலகட்டம். எந்த இடத்திலும் உன்னுடைய சிந்தனைகளை விட்டுவிடாமல், எந்த இடத்திலும் உன்னுடைய மகிழ்ச்சியை நீ தொலைத்து விடாமல், உனக்கு நடக்கக்கூடிய நம்பிக்கையை என்னாலும் உனக்கு தெளிவாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இத்தனை காலமும் என் பிள்ளை தொலைத்திட்ட விஷயங்கள் இனி உன் வாழ்க்கையாக மாறப்போவதை நீ நிச்சயமாக கண்கூடாக காணத்தான் போகின்றாய். எல்லாமுமாக உனக்கு உன் அப்பன் நான் இருக்கும் பொழுது இனி எதற்காகவும் நீ வருந்த வேண்டாம். எல்லாமுமாக இந்த கந்தன் உன்னை வழிநடத்தும் பொழுது சூழ்ந்து வருகின்ற விஷயங்களை எண்ணி என் பிள்ளை நீ வருந்த வேண்டாம். இனி நடந்து முடிந்தது எல்லாவற்றையும் எண்ணி வருந்தாமல் உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நினைத்து நீ பெருமைப்படு. எல்லா நிலையிலுமே நீ விரும்பியதை எல்லாம் உணர்ந்திடுவாய். இனி எந்த காலத்திலும் எதற்காகவும் நீ கலங்கிவிட மாட்டாய். உன்னுடைய கண்ணீர் துளிகள் இங்கு எதற்கும் பலனில்லை என்னும் பொழுது, சுற்றி இருப்பவர்கள் அதற்காக வருந்தாத பொழுது நீ யாருக்காக கண்ணீர் வடிக்கிறாய்? உன்னுடைய மன ஆறுதலுக்காகவா? உன்னுடைய மன ஆறுதல் எல்லாமுமே இந்த கந்தன் நானாக நிற்கும் பொழுது அதை இந்த மனிதர்களிடத்தில் இருந்து ஒருபோதும் எதிர்பார்க்காதே. இவர்கள் எந்த நிலையிலும் உனக்கு எந்த உதவிகளையும் செய்துவிடப் போவதில்லை. எந்த நிலையிலும் உனக்குள் எப்படிப்பட்ட மாற்றங்களையும் இவர்கள் தந்துவிடப் போவதில்லை. எல்லா நேரத்திலுமே நான் வரக்கூடிய நேரங்கள் உனக்கு என்னவெல்லாம் எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, கந்தன் சொல்லச் சொல்ல உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற பல விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக மாறும். நீயும் உன்னுடைய மனதை பல மாறுதல்களுக்குள் கொண்டு வந்து விடுவாய். எதுவென்றாலும் நீ யோசிப்பது போல உனக்கு நடக்கும் அத்தனை நல்ல விஷயங்களையும் நீ புரிந்து கொள்வாய்.
என்னாலுமே உன் அப்பன் முருகன் உன் வீட்டு வாசலில் நிற்க வேண்டும் என்றால் அதற்கு நீ செய்கின்ற செயல்கள் எல்லாமுமே சரியாக இருக்க வேண்டும். நீ தேடுகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே இங்கு நிறைவானதாக இருக்க வேண்டும். நம்பிக்கை கொண்டால் நல்லது நடக்கும் என்பதனை நீ உணரும் பொழுது இந்த வாழ்க்கையும் அந்த நம்பிக்கையை உனக்கே உனக்காக உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. கந்தன் இருந்து தருவது உனக்கே உனக்கானதை எப்பொழுதும் தெளிவுபடுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் முருகன் நான் இருந்து நடத்துவது என்னாலும் இந்த சூழ்நிலைகளை உன் வசமாக்க வரும் என்பதனை நீ உணர வேண்டும். தேவையில்லாத விஷயங்களுக்காக மனமுடைந்து நிற்காதே. நாளைய வெற்றியை உனக்கு தர இந்த கந்தன் உன்னை தேடி வருகின்றேன். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.